அன்பிற்குரியவர்களே, எலியோகாப்பலஸ் என்ற பெயருடைய ரோம அரசன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு ரோமாபுரி சட்டமன்ற உறுப்பினர்களை குறித்து பொறாமை, எரிச்சல் அதிகம் காணப்பட்டது. காரணம், அவனை விட அந்த சட்டமன்றத்திற்கு அதிகாரம் அதிகம் இருந்திருந்தது. எனவே எலியோகாப்பலஸ் மன்னனால் அதை சகித்து கொள்ள முடியவில்லை. அவன் ஒரு பொழுது ரோமாபுரி சட்டமன்ற அங்கத்தினர்களை ஒரு பெரிய விருந்துக்கு அழைக்கிறான். அந்த விருந்தில் மதுபானம் தாராளமாக பரிமாறப்பட்டது. மதுபான மயக்கத்தில் சட்டமன்ற அங்கத்தினர்கள் கட்டுண்டு கிடந்தார்கள். இந்நிலையில் அவர்களோடு அமர்ந்திருந்த ரோம அரசன் எலியோகாப்லஸ் மெல்ல வெளியேறிவிட்டான். நடக்கப் போவதை அறியாத சட்டமன்ற அங்கத்தினர்கள் ஆர்ப்பாட்டமாக இன்னும் குடித்து ஆரவாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அம்மண்டபத்தின் கூரையில் இருந்த கண்ணாடி கதவு வழியாக அரசன் அவர்களை பார்த்து கத்தினான், சப்தமிட்டு சொன்னான், இதோ சட்டமன்ற உறுப்பினர்களே, உங்களை உற்சாகப்படுத்தவும் பாராட்டவும் பூக்களை உங்கள் மீது சொரியப் போகிறோம் என்று சொல்லி அரசன் சொன்னபடியே அவர்கள் மேலிருந்து பூக்களும் பூக்கொத்துகளும் போடப்பட்டது. தாங்கள் பாராட்டப்படுவதாக நினைத்த சட்டமன்ற அங்கத்தினர்கள் சந்தோஷத்தில் மூழ்கி போனார்கள். வாசனை மிகுந்த மலர்கள் அவர்கள் மீது தொடர்ந்து சொரியப்பட தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாராட்டு போதும் போதும் என்று அவர்கள் கத்தினார்கள். ஆனால் பூமழை நிற்கவில்லை. மலர்களின் வாசனை ஒருபுறம், மது மயக்கம் மறுபுறம், மண்டபத்தில் தங்களை சுற்றி மலையாய் குவிந்து கொண்டிருக்கும் மலர் குவியல் இன்னொரு புறம் என அவர்களுக்கு திடீரென மரண பயம் பிடித்தது. கதவை நோக்கி ஓட ஆரம்பித்தார்கள். ஆனால் அவர்களால் அசைய முடியவில்லை. தொடர்ந்து சொரிந்த மலர் மழையிலே அவர்கள் மூச்சு திணறி மூழ்கி போனார்கள். பாராட்டும் மலர்கள் என அவர்கள் நினைத்தவை உயிரை பறிக்கும் கொடூர மலர்களாய் மாறிப்போயின. மதுவால் மயங்கியவர்களுக்கு மரணப்படுக்கை அருகில் வந்துவிட்டது. வேதத்திலே நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, மதுபானம் இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, நீ அதை பாராதே என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.